ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் யூஎஸ் வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அப்பா அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் நிறைய திங்ஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்துருச்சான்னு சொல்லி தான் கதவை திறந்து பார்த்துட்ருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ஊர் மாதிரி இங்கே ஃபோன் பண்ணி திங்ஸ் வருது, இல்லை வந்துருச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. டைரெக்டாக கொண்டு வந்து கீழே போட்டுருவாங்க. நம்ம தான் வந்து போய் பார்த்து எடுத்துக்கணும். ஸோ ஏற்கனவே வந்து அவங்க நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்கிறது, வந்துருச்சா வந்துருச்சான்னு சொல்லிட்டு என்ன சவுண்டு கேட்டாலும் போய் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேங்க. ஒரு நாள் என்ன சொல்கிறது, ஒரு டூ டேஸாகவே இதே வேலையாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அன்னைக்கு வரவே இல்லை. நெக்ஸ்ட் டே தான் வந்துச்சு. இது வந்து கருட வேகாலேருந்து தான் பார்சல் அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஒன் கேஜி வந்து நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் நிறைய அனுப்புனனால அவங்க எங்களுக்கு வந்து ஒன் கேஜி சிக்ஸ் எயிட்டிக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ கேஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ அனுப்பி வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னும் வரலங்க. நானும் என்ன சொல்கிறது, ஜன்னல் ஓரத்துலேயே உட்காந்துட்டு சவுண்டு கேட்குறப்ப எல்லாம் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன். இன்னும் வரவே இல்லை. ஒரே ஒரு அட்வான்டேஜ் வந்து எபோவ் ஃபிஃப்டி கேஜி போனனால ஒன் கேஜிக்கு வந்து எங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி போட்டிருந்தாங்க. ஃபைனலாக எங்களோட பேக்கிங் கீழே வந்துடுச்சு. மேலே தூக்கிட்டு வர்றாங்க. எல்லா பாக்ஸும் வந்துருச்சு. நான் மொத்தம் எவ்வளோ கேஜி அனுப்புனாங்கன்னு சொன்னால் அப்பான்னு நீங்கள் எல்லாரும் ஷாக் ஆகிடுவீங்க. ஆமாங்க, அவ்வளோ கேஜி திங்ஸ் தான் நான் எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். நான் எங்கள் அப்பாவும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு திரும்ப வந்து செகண்ட் டைம் ஒரு ரீவெரிஃபை பண்ணியிருந்திருக்கலாம். பண்ணாமல் நான் இருந்த திங்ஸு, நான் வைக்காத பல திங்ஸு எல்லாமே அனுப்பி விட்டுட்டாங்க. மொத்தமாக எத்தனை கேஜி இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. பூந்தி அப் இது பார்த்திங்கன்னா ஒன் கே கேஜி. அதுக்கு மேலே இன்னொரு பேக்கிங். இது நம்மளுக்கு பிடிச்ச பக்கோடா. அதுக்கப்புறம் சொ பார்த்திங்கன்னா மிளகு சேவு. இது இது எல்லாமே இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் திருநகரில் ஹாரியூப்பட்டியில் வந்து மாலதின்னு ஒரு ஷாப்பில் வாங்கி அப்போ அனுப்பி விட்ருந்தாங்க அங்கே. அப்புறம் இது ஒரு பாக்ஸு, சும்மா ஜஸ்ட்டு ஸ்டோரேஜ், சின்ன சின்ன கண்டெய்னர் பாக்ஸு எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இது என் பொண்ணு விளையாடுறதுக்கு பிஸ்னஸ்ஸு. எல்லா கேம்ஸும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ஒன்றையுமே விடலை. இங்கே அவன் என்ன சொல்கிறது, அவன் என்னென்ன பெங்களூரில் வச்சுருந்தாலோ எல்லா கேம்ஸையும் தூக்கி உள்ளே போட்டா. பார்த்தீங்களா, பெண்ணை கூட விடலை. இதையும் எங்கள் அப்பா சேர்த்து அனுப்பி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய திங்ஸுங்க எல்லாத்தையும் காமிச்சேன் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கும். இது நாங்கள் டிமார்ட்டில் வாங்கினா தோசைக்கல். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறது, இது வாங்கினதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் யோசித்தேன், டூ கேஜி இது தேவையா, இன்னும் கொஞ்சம் சின்னதாக வாங்கியிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஏன்னா டூ கேஜி நம்மளுக்கு அனுப்பி விட்ற சார்ஜே வந்து என்ன சொல்கிறது, ஒன் கேஜிக்கு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ இது காஸ்ட்லி, இது வேண்டான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிய வந்துச்சு. நம்ம திங்ஸ் வாங்கும்போது கண்டிப்பாக யூஎஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி திங்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி தாங்க வாங்கணும். ஏன்னா சில திங்ஸ் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் வந்து நல்லா ஃப்ரீயாக கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்த மிளகா பொடி.
குழம்பு மிளகாய் பொடி. அதுக்கப்புறம் இது பானிபூரி. நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பாக்கெட்டாக அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ் பானிபூரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் மிஸ் பண்ணுவோம்ல. அதுக்கப்புறம் வந்து இதுவும் டிமார்ட்டில் தான் நான் வாங்கினேன். உள்ளே உள்ளே போட்டு வைக்கிற மாதிரி. எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, எப்பயும் பொருள் வாங்கினா இந்த மாதிரி வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீடு காலி பண்ணும் போதோ இல்லை பேக் பண்ணும் போதோ எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபோர் டபுள் நைன் தான். என்னது ஃபைவ் அப்படியே செட்டு வர மாதிரி இருக்கும். அடியில் வந்து காப்பர் கோட்டிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஹாட் பேக்கு. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மாலத்தியில் வந்து ஸ்வீட் பண்ணு போடுவோம். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இந்த டைம் லாஸ்ட் டைம் வந்து ரெண்டு மில்டன் ஹாட் பேக் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் அப்பா பாருங்கள், பாப்பாவோட பால் பவுட்ரு கொஞ்சம் கேட்டிருந்தேன். இங்கே வந்து உள்ள பால் பவுட்ரு பாப்பாவுக்கு செட் ஆகலை. ஸோ அதுக்காக கேட்டிருந்தேன். ஆனால் you mostly வந்து நீங்கள் பால் பவுட்ருலாம் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வராதிங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் செட் ஆகலைனாலும் அதுக்கப்புறம் செட் ஆயிரும். ஸோ என்னோடய அட்வைஸ் வந்து சில திங்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். அதெல்லாம் கண்டிப்பாக இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வராதிங்க. இங்கேயே வந்து என்ன சொல்கிறது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடைக்கிது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு, இடியாப்ப உரல், துணியே துவைக்க முடியாது, அது காய வைக்கிறதுக்கு கிளிப்பு தேவையா? இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து என்ன சொல்கிறது, அன்வான்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா வந்து பில்லோ ஒரு இதுக்குள்ளே வந்து ரெண்டு இருந்துச்சு. நாங்கள் டிமார்ட்டில் தான் வாங்கினோம். இது கண்டிப்பாக வேணும். ஏன்னா இங்கே வந்து என்ன சொல்கிறது, இது வெயிட்டும் லெஸ்ஸாக தான் இருக்கும். ஆனால் இங்கேயே கொஞ்சம் ரீசனபுளாக தான் கிடைக்கிது. பட் ஸ்டில் இருந்தாலும் நாங்கள் வாங்கிட்டோம். இது ஆக்சுவலாக க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மேட் ஒன்று வாங்கினோம் டிமார்ட்டில் தான்.
அவ்வளோதான்.
இந்த ஐட்டம் ஃபுல்லாக ஒன் பாக்ஸில் இருந்தது. இது மாதிரி நம்மளுக்கு சிக்ஸ் பாக்ஸ் இருக்குது. சும்மா நம்ம குயிக்காக என்னென்ன கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒன் நிறைய வந்து என்ன சொல்கிறது, கிட்ஸுக்கு வந்து இந்த வின்டர் டைமில் விளையாடுறதுக்கு வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, கேம்ஸ் தேவைப்படும்னு சொன்னாங்க. இது வந்து செஸ் போர்டு. அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸு. நான் வந்து பெங்களூரில் ஆஃபீஸ் போ கொண்டு போகும்போது யூஸ் பண்ண எல்லா டிஃபன் பாக்ஸுமே நான் டப்பர் விவர், சிக்னோரா வியர் செட்டெல்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அது எல்லாமே எடுத்து போட்டு விட்டுட்டேன். ஏன்னா அதெல்லாம் வந்து யூஸ் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே சில்வர் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து என்ன சொல்கிறது, வாங்கிக்கிறது நல்லது தான். விலையும் இங்கே கூட தான். ஸோ அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்தேன். இது என்னோடய பேபியோட டயப்பர் இது பேகு தான். அதுக்கப்புறம் சின்ன ஸ்டோரேஜ் இது, யூஸ் பேப்பர் பிளேட்டு, அது எல்லாமே இங்கே டாலர் ட்ரீ அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே கிடைக்கிது. இது வந்து ஜாக்கெட், இது கண்டிப்பாக தேவை. ஸோ இது நல்லா யூஸ்ஃபுல்லான திங் தான். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, குவாலிட்டியாக இருந்தால் கொண்டுட்டு வாங்க. இல்லை சும்மா நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி சாதாரணதாக இருந்தால் கொண்டுட்டு வராதிங்க. ஏன்னா இங்கே இருக்க வின்டருக்கு அது செட் ஆகாது. நாங்கள் ஆக்சுவலாக காஷ்மீர் போனப்போ வாங்கினோம். ஸோ அந்த மாதிரி உள்ளதுன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் சும்மா பெங்களூரில் நார்மல் யூஸ் பண்ணுறது தான். எங்கள் அப்பா அதையும் சேர்த்து அனுப்பி விட்டுட்டாங்க. இதெல்லாம் வந்து இங்கே வின்டருக்கு அவ்வளோ செட் ஆகாது. நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. நாங்கள் டெக்கத்தானில் வாங்கினோம். ஸோ அது வந்து கொண்டுட்டு வந்துட்டோம். அது நல்லா இருந்துச்சு. துணியே காய போட முடியாது, இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஸ்டாண்டு தேவையா அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க.
வின்டர் ஐட்டம் என்ன சொல்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடுத்த பாக்ஸு அடுத்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா இது பாப்பாவோட யூரின் ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது பணியாரக்கல், அதுக்கப்புறம் வந்து இது லாஸ்ட்டாக எங்கள் அம்மா கிட்ட சொன்னேங்க. எங்கள் அம்மா ஸ்க்ரப்பு கூட இங்கே வந்து என்ன சொல்கிறது ஒன் ஒன் டாலருக்கு விற்கிதுமா, எயிட்டி ஃபைவ் ஒன் டாலர் அப்படின்னா. ஸோ அதனால் கொஞ்சம் கொடுத்து விடுங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருந்ததை அப்படியே அள்ளி போட்டு வச்சு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்ன சொல்கிறது பணியார சட்டி, ஆப்ப சட்டி மூடி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸு எல்லாமே எனக்கு இது கொஞ்சம் பிடிச்சி வாங்கினேன் அந்த டிஃபன் பாக்ஸு. ஸோ ரெண்டு டப் பாக்ஸு ஹாட் பேக் இருந்துச்சு, ரெண்டையும் அனுப்பி விட்டுட்டாங்க. அப்புறம் இன்னும் மிச்ச ஸ்நாக்ஸு, இது பார்த்திங்கன்னா சேம் மிச்சரு சேவு. இது வந்து விபி டைஸ், நம்ம ந வெங்கடேஷ் பட் இருக்கார் பார்த்திங்களா, அவ்வளோ அவரோட ப்ராடக்ட் தான். அதுக்கப்புறம் வந்து க்ளவுஸு, அப்புறம் மிச்சம் ரெண்டு பில்லோ, மொத்தம் நான் ஒன் ரெண்டு செட்டு வாங்கியிருந்தேன். ஒரு செட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்கும். ஸோ வாங்கியிருந்தேன். இது எங்கள் பேபி வேறு என்னை வீடியோ எடுக்கவே விடலை, அவளும் வந்து இடையில அழுதுகிட்டே இருந்தா. ஸோ அவளை தூக்கி வச்சுட்டே என்ன சொல்கிறது எடுத்தாச்சு. இது நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த ஏர் ஃபுல்லாமே இதாகி கொஞ்சம் உங்களுக்கு பில்லோ வந்து கொஞ்சம் பெருசாகிடும். இந்த பாருங்கள் ரெண்டு இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ இதுக்கப்புறம் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னா, மெயினாக வந்து பேபிக்கு வந்து ப்ராடக்டில் வந்து மில்க் என்ன சொல்கிறது மில்க் பவுட்ரு கிடைக்கிது. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கிக்கோங்க. இங்கே இருக்க ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கிது, பட் இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறது நம்ம அங்கே வந்து ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் இங்கே வந்தாலே தெரியும். கிளாத்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வேணும். ஆனால் கிளாத் வந்து ரொம்ப காட்டன் கிளாத்தாக வாங்காதீங்க. இது வந்து பவுடர் வந்து எங்கள் அம்மா வந்து உளுந்து மாவு கஞ்சி மாவு அரைச்சி கொடுத்து விட்ருந்தாங்க. அப்புறம் இது எங்கள் அத்தை அரைச்சி கொடுத்த மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து இது அரிசி மாவு, அப்புறம் என்னோடய பிளேட்டு எல்லாமே வச்சு விட்டுருந்தாங்க. ஓகேவா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கோதுமை மாவு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, மிளகா பொடி ஐட்டங்கள் எல்லாமே அங்கேருந்து தான் வாங்கிட்டு வரவேன். இங்கே கண்டிப்பாக கூட தான். அதுக்கப்புறம் இந்த பேனா பென்சில் இதெல்லாம் வந்து இங்கே நல்லா வாங்கிக்கலாங்க, ஆஃபரில் கிடைக்கும். நீங்கள் கொண்டு வந்தாலும் வேஸ்ட்டு தான். ஸோ பாப்பா இது குழந்தைய கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கூலில் வந்து சப்ளைஸ் வாங்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. அப்புறம் வடகம் இதெல்லாம் வீட்டில் நாங்கள் போட்டோம். அந்த வடகம் ஃபுல்லாமே வந்து தனியாக நொறுங்கிரும்னு சொல்லி ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு அந்த பாக்ஸோடு சேர்த்து அனுப்பி விட்டுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் யூஸ்ஃபுல் தான் எடுத்துக்கோங்க. மற்றபடி வந்து இந்த அக்சசரிஸ் ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் கொண்டு வராதிங்க. அப்புறம் பேபி டயப்பர் கண்டிப்பாக வந்து வேண்டான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே நல்ல ரேட்டுக்கு, அதாவது அங்கே வாங்குற அதே ரேட்டுக்கு தான் இங்கேயும் கிடைக்கிது. ஸோ பெஸ்ட்டு அதெல்லாம் வந்து தேவையில்லை. எத்னிக் வியர் இருந்தால் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேவைன்னு அந்த பில்லோ பெட்ஷீட் கவர்லாம் வந்து கொண்டுட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது தவிர வந்து பேபி ஐட்டங்களில் டயப்பர், பால் பாட்டில் அதெல்லாம் வந்து இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. ஸோ கொண்டு வாங்க. அப்புறம் இந்த என்னைய மாதிரி கிளாத் ட்ரை பண்ண அது இதுன்னு எடுத்துகிட்டு வராதிங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
இன்னும் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறது இங்கே வேஸ்ட்டுன்னு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மள மாதிரி இந்தியாவிலேருந்து யூஎஸ் வரவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது, இருக்கவங்கக்கிட்ட செக் பண்ணி எதெல்லாம் தேவையோ அது மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. மிக்சி கிரைண்டர் கண்டிப்பாக தேவை. என்னோடய அட்வைஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. இங்கே வந்து செலக்ட் பண்ணாதீங்க, அது ரெண்டுமே கண்டிப்பாக கொண்டு வாங்க. வின்டர் வியர்ஸில் இங்கே வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்கள்லாம் கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க, இங்கே கண்டிப்பாகவே கிடைக்காது. ரொம்ப ரேட்டும் கூட. குக்கர், மிக்சி, சில்வர் பாத்திரம், என்ன சொல்கிறது, இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. மற்ற ஐட்டம்ஸ் வாங்காதீங்க, இங்கே எல்லாமே வந்து கிடைக்கிது. அது மாதிரி ஹோம்மேடு எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் விடாதீங்க. பேபிக்கு சத்து மாவு இதெல்லாம் கண் கொண்டுட்டு வாங்க. டயப்பர் வேண்டாம், பால் பவுடர் வேண்டாம், இங்கே கிடைக்கிது. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப். மொத்தம் நைன்டி ஃபைவ் கேஜி.